வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவை பாஜக நிர்வாகி உமாசங்கர் கொலை வழக்கு சிபிஐ விசாரணை தொடங்கியது. புதுவை கண்காணிப்பாளர் மற்றும் ஆய்வாளருக்கு எதிரான வழக்கு உயர்நீதிமன்றத்தில் டிஸ்மிஸ். புதுவையில் கடந்த ஆண்டை விட ஐம்பத்தி மூன்று சதவீதம் டெங்கு தாக்கம் குறைந்துள்ளது, சுகாதாரத்துறை தகவல். விண்ணேற்பு அன்னை ஆலய பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடக்கம். இனி விரிவான செய்திகள். புதுவை மாநில பாஜக நிர்வாகி உமாசங்கரின் கொலை வழக்கு விசாரணை சிபிஐ தொடங்கியுள்ளது. புதுவை கருவடிக்குப்பத்தை சேர்ந்தவர் உமாசங்கர். பாரதிய ஜனதா நிர்வாகியான இவர் கடந்த ஏப்ரல் மாதம் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக லாஸ்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் கருவடிக்குப்பம் சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதி ரவுடி கர்ணாவும் அவரது கூட்டாளிகளும் கொலை செய்தது தெரிய வந்தது. இதனையடுத்து கருணா உட்பட பதினைந்து பேரை லாஸ்பேட்டை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் உமாசங்கரின் தந்தை காசிலிங்கம் தனது மகன் கொலையில் அரசியல் பிரமுகர்களின் தொடர்பு இருப்பதால் சிபிஐ விசாரணை செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். மனுவை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கொலை வழக்கை சிபிஐ விசாரணை செய்ய உத்தரவிட்டனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு சிபிஐ அதிகாரிகள் கொலை வழக்கு தொடர்பான கோப்புகளை லாஸ்பேட்டை போலீசாரிடமிருந்து பெற்றனர். தொடர்ந்து சென்னை சிபிஐ டிஎஸ்பி தலைமையில் ஆறு பேர் கொண்ட குழு விசாரணையை தொடங்கினர். உமாசங்கர் கொலை செய்யப்பட்ட கருவடிக்குப்பம் சாலையில் சம்பவம் நடந்த இடத்தை பார்வையிட்டனர். தொடர்ந்து குயில்தோப்புக்கு சென்றனர். பின்னர் லாஸ்பேட்டை காவல் நிலையத்திற்கு சென்று கொலை வழக்கு விசாரணை செய்த அதிகாரிகளை சந்தித்து பேசினர். மேலும் இந்த கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ரவுடி கர்ணா உள்ளிட்டோரிடமும் விசாரணை நடத்த திட்டமிட்டுள்ளனர். புதுவை கண்காணிப்பாளர் மற்றும் ஆய்வாளருக்கு எதிரான வழக்கு உயர்நீதிமன்றத்தில் டிஸ்மிஸ். புதுவை காவல் கண்காணிப்பாளர் செல்வம், ஒதியஞ்சாலை ஆய்வாளர் செந்தில்குமார் ஆகியோர் ஒரு வழக்கை மூடி மறைத்ததாக தமிழக வாழ்வுரிமை கட்சி நிர்வாகிகள் ஸ்ரீதர், பாபு ஆகியோர் குற்றம் சாட்டி வந்தனர். இது தொடர்பாக ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தில் ஆய்வாளர் செந்தில்குமாரை சந்தித்து ஒரு கோடி ரூபாய் கேட்டு மிரட்டியதாக அந்த காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதில் பாபு கைது செய்யப்பட்டார். ஸ்ரீதர் தலைமறைவாக உள்ளார். இந்நிலையில் ஆய்வாளர் செந்தில்குமார், காவல் கண்காணிப்பாளர் செல்வம் ஆகியோர் மீது சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஸ்ரீதர் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை மூடி மறைத்த இருவர் மீதும் குற்ற வழக்கு பதிய உத்தரவிட வேண்டும் என்று அதில் கூறியிருந்தார். ஸ்ரீதரின் மனு நேற்று பிற்பகல் நீதிபதி பரத சக்கரவர்த்தி முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. காவல்துறை அதிகாரிகள் மீது குற்ற வழக்கு பதிய முகாந்திரம் எதுவும் இல்லை என கூறி நீதிபதி அந்த மனுவை தள்ளுபடி செய்தார்.
புதுவையில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு ஐம்பத்தி மூன்று சதவிகிதம் டெங்கு காய்ச்சலின் தாக்கம் குறைந்துள்ளதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. புதுச்சேரி சுகாதாரத்துறை இயக்குநர் செவ்வேல் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், புதுவையில் கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு ஐம்பத்தி மூன்று சதவிகிதம் டெங்கு நோய் குறைந்துள்ளதாகவும், மழைக்காலம் தொடங்கியுள்ளதால் டெங்கு நோய் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இதற்கு தேவையான அனைத்து படுக்கை வசதி மற்றும் மருத்துவ உதவிகள் தயார் நிலையில் உள்ளதாக தெரிவித்தார். டெங்கு மற்றும் சிக்குன்குனியா போன்ற நோய்களில் இருந்து மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமென்றால் தண்ணீரை கொதிக்க வைத்து குடிக்க வேண்டும் என்றும், கெட்டுப்போன உணவுகளை உண்ணாமல் சத்துள்ள உணவுகளை உண்ண வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். வீடுகளிலும் வீட்டின் அருகிலும் தண்ணீர் தேங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். விண்ணேற்பு அன்னையின் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் இன்று தொடங்கியது. புதுவை நெல்லித்தோப்பில் புனித விண்ணேற்பு அன்னை ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் நூற்றி எழுபத்தி நான்காவது ஆண்டு பெருவிழா பதினைந்தாம் தேதி நடைபெற உள்ளது. இதனையொட்டி கொடியேற்றம் நடைபெற்றது. காலை ஆறு மணிக்கு மறைமாவட்ட முதன்மை குரு குழந்தைசாமி திருப்பலி செய்து மாதாவின் கொடியை பவனியாக எடுத்து வந்து கொடியேற்றம் செய்தார். இதில் பாதிரியார்கள் மற்றும் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். நவ நாட்களான நாளை வியாழக்கிழமை முதல் பதினான்காம் தேதி வரை நாள்தோறும் காலை மற்றும் மாலையில் திருப்பலி, சிறப்பு மறையுரை, சிறிய தேர்பவனி ஆகியவை நடைபெற உள்ளது. விழாவின் முக்கிய நிகழ்வான ஆண்டு பெருவிழா வருகின்ற பதினைந்தாம் தேதி நடைபெறுகிறது. அன்று காலை புதுவை கடலூர் மறைமாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிட்ஸ் தலைமையில் கூட்டு திருப்பலி மற்றும் ஆடம்பர தேர்பவனி நடைபெறுகிறது. பதினாறாம் தேதி கொடியிறக்கம் நடைபெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை பங்கு தந்தை சூசைராஜ் மற்றும் பங்கு மக்கள் செய்து வருகின்றனர். முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்தநாளையொட்டி புதுச்சேரி நகரம் முழுவதும் வைக்கப்பட்டிருந்த பேனர்களை அகற்றும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டனர். என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் புதுச்சேரி முதலமைச்சருமான ரங்கசாமியின் பிறந்தநாள் விழா கடந்த நான்காம் தேதி அவரது கட்சியினர் மற்றும் ஆதரவாளர்களால் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாகவே நகர பகுதி மற்றும் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு இடங்களில் கட்சியினர் மற்றும் ஆதரவாளர்கள் அவரை வாழ்த்தி பேனர்கள் வைத்தனர். புதுச்சேரியில் பேனர் தடை சட்டம் உள்ள நிலையில் இதற்கு எதிர்க்கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனிடையே முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்த நாள் நிறைவடைந்த நிலையில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உத்தரவின் பேரில் ஊழியர்கள் மூன்று குழுக்களாக பிரிந்து நகரப்பகுதியில் அவருக்காக வைக்கப்பட்டிருந்த பேனர்களை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். பேனர் அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த ஊழியர்களுக்கு சேகரிக்கப்படும் பேனர்களை கொண்டு செல்ல டிராக்டர் உள்ளிட்ட எந்த உபகரணங்களும் வழங்கப்படாததால் அவர்கள் கடும் அவதியடைந்தனர். மேலும் அகற்றப்பட்ட பேனர்களை தங்களது சொந்த இருசக்கர வாகனத்தில் வைத்துக் கொண்டு தலைமை அலுவலகம் கொண்டு செல்ல மிகவும் சிரமப்பட்டனர். ஒவ்வொரு ஆண்டும் இதே நிலை நீடிப்பதாக ஊழியர்கள் வேதனை தெரிவித்தனர்.
பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாததால் பத்தாவது நாளாக பிஆர்டிசி ஊழியர்களின் போராட்டம் இன்றும் தொடர்ந்தது. புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகம் சார்பில் நகரம் மற்றும் வெளியூர்களுக்கு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. ஒப்பந்த ஊழியர்கள் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வருகின்றனர். அவர்கள் தங்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி பல போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். ஒப்பந்த ஊழியர்களுக்கு ஆதரவாக நிரந்தர ஊழியர்களும் பேருந்துகளை இயக்காமல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் பிஆர்டிசி பேருந்துகள் முழுமையாக ஓடாமல் பணிமனையிலேயே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. நேற்று மதியம் பிஆர்டிசி மேலாண்மை இயக்குனர் மற்றும் போக்குவரத்து ஆணையர் சிவக்குமார் தலைமையில் போக்குவரத்து அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் பிஆர்டிசி ஒப்பந்த ஊழியர்கள் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதில் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், ஏழாவது ஊதிய குழுவை அமல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. மேலாண் இயக்குநரும் இதனை நிறைவேற்றுவதாக உறுதியளித்தார். ஆனால் இந்த உறுதியை எழுத்துப்பூர்வமாக எழுதி ஒட்டினால் மட்டுமே போராட்டத்தை கைவிடுவதாக பிஆர்டிசி ஊழியர்கள் கூறினர். ஆணையர் உறுதியளித்த நோட்டீஸ் இன்று மதியம் வரையும் ஒட்டப்படவில்லை. ஆகையால் இன்றும் பத்தாவது நாளாக போராட்டம் நீடித்தது. இதனால் பேருந்துகள் இயக்காமல் இருந்து வருகிறது. பணிமனையில் ஊழியர்கள் பணியை புறக்கணித்து திரண்டுள்ளனர். இதனால் அங்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அரியாங்குப்பம் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தலைமையில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. புதுவையில் பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் ஒன்றான வீராம்பட்டினம் தேர் திருவிழா ஆண்டுதோறும் விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இதனை முன்னிட்டு இந்த ஆண்டு நடைபெறவுள்ள தேர் திருவிழாவில் பாதுகாப்பு மற்றும் அத்தியாவசிய ஏற்பாடுகள் குறித்த கலந்தாய்வு கூட்டம் அரியாங்குப்பம் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தலைமை தாங்கினார். இந்த கூட்டத்தில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், காவல் கண்காணிப்பாளர் மாறன், காவல் ஆய்வாளர் ஆறுமுகம் கண்ணன், சுகாதாரத்துறை மருத்துவர் தாரணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் நாளை முதல் துவங்க இருக்கும் பிரம்மோற்சவ தேர் விழா எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதில் முக்கிய விழாவான தேர் திருவிழா பதினைந்தாம் தேதி விமரிசையாக நடைபெற உள்ளது. சிறப்பு விருந்தினராக கவர்னர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த தேர் திருவிழாவில் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இப்பகுதியில் கண்காணிப்பு கேமரா பொருத்துதல், கடற்கரை பகுதியில் லைஃப் கார்டு உடன் நீச்சல் வீரர்களை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்துதல், சுகாதாரத்துறை சார்பில் மருத்துவ ஏற்பாடுகள், ஆம்புலன்ஸ் வாகனம், தீயணைப்பு வாகனம் உள்ளிட்ட அவசர நிலை வாகனங்கள் தயார் நிலையில் வைத்திருத்தல் மற்றும் அசம்பாவிதங்கள் ஏதும் நடைபெறாமல் இருக்க கூடுதல் காவலர்களை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்துதல் உள்ளிட்டவை குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது.
புதுச்சேரி கல்வித்துறை சார்பில் நான்காம் வட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. புதுவை அரசு கல்வித்துறை சார்பில் நான்காவது வட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மாணவ மாணவியருக்கான கபடி போட்டி ஆக்ஸ்போர்ட் பள்ளியில் நடைபெற்றது. விளையாட்டுப் போட்டியின் தலைவரும் துணை முதல்வரின் பொறுப்பு வகிக்கும் மனோன்மணி தலைமை தாங்கினார். ஆக்ஸ்போர்ட் பள்ளி முதல்வர் சந்திரா வரவேற்புரையாற்றி போட்டிகளை தொடங்கி வைத்தார். உடற்கல்வி விரிவுரையாளர் முரளிதரன் வாழ்த்துரை வழங்கினார். சிறப்பு விருந்தினராக பாவேந்தர் பாரதிதாசனார் பள்ளியின் துணை முதல்வர் ராமமூர்த்தி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். போட்டியின் விளையாட்டுக்குழு செயலாளர் உடற்கல்வி ஆசிரியர் ரகு வரவேற்புரையாற்றினார். போட்டிக்கான ஏற்பாடுகளை அப்பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர்கள் டேனிஸ், சரண்யா, பிரவீன்குமார் ஆகியோர் செய்திருந்தனர். சீனியர் ஆண்கள் பிரிவில் கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப்பள்ளி முதல் இடத்தினையும் ப்ளூ ஸ்டார் ஆங்கில உயர்நிலைப்பள்ளி இரண்டாவது இடத்தினையும் பெற்றனர். ஜூனியர் பெண்கள் பிரிவில் கலைஞர் கருணாநிதி மேல்நிலைப்பள்ளி முதல் இடத்தையும் அரசு மேல்நிலைப்பள்ளி கூடப்பாக்கம் இரண்டாவது இடத்தையும் பிடித்தனர். அரசு பள்ளியில் பதினோராம் வகுப்பில் மாணவர்கள் சேர்வதற்கான இறுதி வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் புதுச்சேரி பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளிகளுக்கு பதினோராம் வகுப்பு சேர்க்கைக்காக விண்ணப்பித்து கலந்தாய்வின் போது இடம் கிடைக்கப் பெறாதவர்களும், அண்மையில் பத்தாம் வகுப்பு துணை பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களும் மற்றும் இதுவரை எந்த ஒரு பள்ளியிலும் சேராத மாணவ மாணவியரும் இறுதி வாய்ப்பாக கலந்தாய்வு நடத்தி பதினோராம் வகுப்பு சேர்க்கை ஆணை வழங்கப்பட உள்ளது. எனவே பதினோராம் வகுப்பில் சேர விரும்பும் மாணவ மாணவியர் பெற்றோருடன் தங்களது பத்தாம் வகுப்பு மதிப்பெண் நகல் மற்றும் மாற்று சான்றிதழ் ஆகியவற்றுடன் குருசுக்குப்பம் ஸ்ரீ என்கேசி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறும் கலந்தாய்வில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். புதுச்சேரி குடியிருப்பு பெறாத மாணவர்கள் பதினோராம் தேதி அன்று மாலை இரண்டரை மணிக்கு கலந்தாய்விற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். கடைசி வாய்ப்பாக வரும் மாணவர்கள் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது முதல் முன்னூறு வரை மதிப்பெண் எடுத்தவர்கள் ஏழாம் தேதி மற்றும் எட்டாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கும் பதினோராம் தேதி காலை பதினோரு முப்பது மணிக்கும் வர வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது முதல் முன்னூறு வரை மதிப்பெண் எடுத்த மாணவர்கள் ஏழாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கும் எட்டாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கும், இதேபோல இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது முதல் நூற்றி எழுபத்தி ஐந்து வரை மதிப்பெண் எடுத்தவர்கள் பதினோராம் தேதி காலை பதினொன்று முப்பது மணிக்கும் வர வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது முதல் நூற்றி எழுபத்தி ஐந்து வரை மதிப்பெண் பெற்று குடியிருப்பு சான்றிதழ் இல்லாதவர்கள் பதினோராம் தேதி மாலை இரண்டு முப்பது மணிக்கு வர வேண்டும் என்றும் கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமி அறிவுறுத்தியுள்ளார். ஏரிப்பாக்கம்பேட் பகுதியில் புதிய ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணியினை துணை சபாநாயகர் ராஜவேலு தொடங்கி வைத்தார். புதுவை நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட ஏரிப்பாக்கம் பேட்டில் தற்போது நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க ஏரிப்பாக்கம் பேட்டின் பழைய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி வளாகத்தில் பொதுப்பணித்துறை மூலம் பத்தொன்பது புள்ளி நான்கு ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்து மற்றும் அதனை சார்ந்த பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு இப்பணியை தொடங்கி வைத்தார். விழாவில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, பொதுப்பணித்துறை சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் வாசு, கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் பீனாராணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி சண்முகாபுரம் பகுதியைச் சேர்ந்த ஆண் நபரை மர்ம நபர் ஒருவர் தொடர்பு கொண்டு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் விற்பனையாளர் பேசுவதாக கூறி அந்த நபரிடம் நாற்பத்தி ஆயிரம் ரூபாயை மோசடி செய்துள்ளார். முத்தியால்பேட்டையை சேர்ந்த பெண் ஒருவர் இன்ஸ்டாகிராமில் ஆன்லைன் வேலை குறித்து பார்த்துள்ளார். பின்னர் அப்பெண் அதிலிருந்து தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். அப்போது மர்ம நபர் வீட்டில் இருந்தபடி பணம் சம்பாதிக்கலாம் என ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதனை நம்பி அந்த பெண்ணும் பத்தாயிரம் ரூபாயை அனுப்பி மோசடி கும்பலிடம் ஏமாந்துள்ளார். இதேபோல லாஸ்பேட்டையை சேர்ந்த ஆண் நபர் ஒருவர் ஆன்லைன் சூதாட்டத்தில் நான்காயிரம் ரூபாய் பணத்தை இழந்துள்ளார். மேலும் பிள்ளையார்குப்பம் பகுதியை சேர்ந்த பெண் ஒருவர் இன்ஸ்டாகிராமில் இரண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு ஆடை ஆர்டர் செய்து மோசடி கும்பலிடம் ஏமாந்துள்ளார். இந்த நபர்கள் மொத்தமாக ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாயை மோசடி கும்பலிடம் இழந்துள்ளனர். இது குறித்து பாதிக்கப்பட்டவர்கள் தனித்தனியாக புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி எண்பது ரூபாய். ஒரு சவரன் தங்கம் எழுபத்தி ஐந்தாயிரத்தி நாற்பது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்தி இருநூற்றி முப்பது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவை பாஜக நிர்வாகி உமாசங்கர் கொலை வழக்கு சிபிஐ விசாரணை தொடங்கியது. புதுவை கண்காணிப்பாளர் மற்றும் ஆய்வாளருக்கு எதிரான வழக்கு உயர்நீதிமன்றத்தில் டிஸ்மிஸ். புதுவையில் கடந்த ஆண்டை விட ஐம்பத்தி மூன்று சதவீதம் டெங்கு தாக்கம் குறைந்துள்ளது. சுகாதாரத்துறை தகவல். விண்ணேற்பு அன்னை ஆலய பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடக்கம். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.